நடக்கும் அனைத்து போட்டிகள் மட்டும்.
ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா Arun Brothers versus Raina Boys இவங்களுக்கு இடையேயான ஒரு மேட்ச்சு.
fielding set, batting உள்ள வந்துட்டாங்க.
ஸோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா.
அருண் பிரதர்ஸ் பால் அங்கேயே லலிதா பால் இல்லையா?
ஸோ Arun Brothers வந்து ஃபீல்டிங். இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா 4 ஓவர் 4 ஸ்பெல்லு. இன்ட்ரெஸ்டாக போகும்னு நினைக்கிறேன். Okay, back to watch. So Bandarapalli செட்டிங்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அன்பு, நான் ஸ்ட்ரைக்கில் வந்து வசந்த். ஸோ அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கடுமையாக போகும். அந்த மாதிரி மேட்ச்சு. ரெண்டுமே வந்து வெயிட்டான டீம் தான்.
அடுத்த போட்டி
ஸோ பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா பத்து இருக்கார். ஸோ ஃபஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா போல்டுங்க.
யாரும் இல்லப்பா. விக்கெட் பத்து.
விக்கெட்டை வெளியேன்னு இருக்கார் அன்பு. ஒரு நின்று இருந்தாருன்னா மிகப்பெரிய சிக்ஸ்லாம் பார்த்துருக்கலாம்.
அந்த முதல் பந்தில் முதல் விக்கெட்டை எடுத்துள்ளார்.
பத்து வேறு லெவல் பவுலிங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோடு ஸ்டார்ட் பண்ணுறாங்க Arun Brothers. ஸோ ரெண்டாவது பால் குட் ஷாட்டுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து,
அங்கே பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் இருக்காங்க, ஃபீல்டர். ஸோ ஒரு சிங்கிள் மட்டும். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா வசந்த் வந்திருக்காரு. இவர் ஒரு மாத்துக்கை பேட்ஸ்மேன்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஓ, நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் விளையாடக்கூடிய ஒரு batsman Vasanth. Dot ball.
Dot ball,
So next ball. ஓ, அது வந்து சரியாக கனெக்ட் ஆகல.
dot ball.
Again dot ball.
Siddheri
Next ball.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பெரிய ஷாட்டுங்க,
ஆறா நான்கா கேட்சா? ஆறு தான்ப்பா. அது விழுந்தோடனே தெரிஞ்சிச்சு ஆறுன்னு.
சிக்ஸுங்க. ஸோ பேட்ஸ்மேன் கம்பேக் கொடுத்துட்டாரு இப்போ வசந்த்.
வசந்த் தன்னுடைய முதல் ஆறை பதிவு செய்துள்ளார்.
ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுங்க வசந்த் பேட்ல இருந்து. அடுத்த பந்து ஒரு ஏக்கர் முறையில் வந்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, அதை விட அருமையாக லாங் மோட்டி ஸ்டார்ப்பா.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபீல்டர் இருக்கார் வெற்றி. ஒரு சிங்கிளுங்க. ஓவர்.
ஒரு ஓட்டம் மட்டும். ஓவர்.
8 ரன் அடிச்சிருக்காங்க ஒரு ஓவருக்கு. அதில் ஒரு சிக்ஸும் அடங்கும். So second over first ball ஒரு வைடு பாலு. அங்கே குமரன் இருக்கார். ஒரு நல்ல ஒரு டேகனுங்க.
Wicket wicket wicket.
விக்கெட் ஆகி வெளியேறின்னு இருக்கார் Vasanth. Nice bowling. Second ball good பவுலிங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
சரியான ஸ்பீடில் போடுறாரு. டாட் பாலுங்க. நெக்ஸ்ட் பால் கேன் ஒரு ஏக்கர் லைன் வந்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, அது அருமையாக ஃபீல் செய்தார்ப்பா.
அங்கே குட் ஃபீல்டிங் வெற்றி. இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
2 ஓட்டங்கள் மட்டும்.
அடுத்த பந்து
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
வாங்கி அடிச்சிருக்காருங்க.
ஆறாவது இருந்த கேட்சா, ஆறாவது இருந்த கேட்சா, போரா.
அங்கே என்னவா மாறும், மரம் இருக்குது. பவுண்ட்ரிங்க. குட் ஷாட், நல்லா பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு.
4 ரன்கள்.
நெக்ஸ்ட் பால் அகேன் அடிச்சிருக்காருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு, அதுவும் ஆறுங்க.
கண்டிப்பா 6 தான்ப்பா, மிஸ்ஸே ஆகாதப்பா.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி அடித்து விளாசிருக்காரு. வேற மாதிரிங்க பேட்ஸ்மேன். ஸோ பவுலர் கம்பேக் கொடுப்பாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எஸ், கொடுத்துருக்காரு. இங்கே ஏதோ ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது.
ஓவரா 2 ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 20 ரன்கள் பா.
2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க. 10 ரன் ரேட்டில் போயிட்டு இருக்காங்க ரெய்னா பாய்ஸ்.
20 ரன்கள் பா.
ஸோ அடுத்த ஓவர் போட முருகன் வந்திருக்காரு. First ball straight to straight அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறாவது கேட்சா, 6 ரன்கள் பா.
கண்டிப்பாக இல்லைங்க, அது ஆறுங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, 6 ரன்கள்.
வேற லெவல் பேட்டிங்க. Raina boys போட்டு பொழந்து எடுத்துட்டு இருக்காங்க.
7-3 by team captain.
செகண்ட் பால் அகேன் வந்து ஏக்கர் முறையில் வந்திருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் பெற வாய்ப்பு?
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குயிக்காக 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க Raina பாய்ஸ்.
ரெண்டே ரெண்டு தான்ப்பா, 2 ரன்கள்.
நெக்ஸ்ட் பால் போல்டுங்க.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில் தனது 3வது விக்கெட்டை இழக்கிறது ரைனா பாய்ஸ்.
பவுலர் கம்பேக்குங்க. நல்ல பால் போட்டாருங்க முருகன். விக்கெட்டை வெளியேறின்னு இருக்காரு Raina boys.
ரெண்டே ஓவர் தான்டா. ஆனாலும்
So next batsman movie. இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க.
அகலப்பந்து
First ball. So ரீபால்
கொடுத்திருக்கா சார், கொடுத்திருக்கா சார்.
அடிச்சிருக்காருங்க.
6 ரன்கள். யார் சொன்னது?
சிக்ஸுங்க. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
சொன்னது யாரு? நீ கொடுத்துரு. அருமையாக வீசப்பட்ட பந்து dot ball.
இந்த பால் பார்த்தீங்கன்னா Dot பாலுங்க.
ஓ டாட் பால் ஓவர்.
இந்த பாலும் குட் பவுலிங்க, டாட் பாலுங்க. ஓவர்.
3 ஓவர்கள்.
34 ரன் அடிச்சிருக்காங்க 3 ஓவருக்கு.
சாரிப்பா, மன்னிக்கணும்.
இன்னும் ஒரு ஓவர் இருக்குது.
35.
சாரி, 35ஆம். கடைசி ஓவரை போட அரவிந்த் வந்திருக்காரு. குட் பவுலிங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட் ball.
ஒரு leg bye dot ball.
ஆட்டத்தின் அடுத்த பந்து.
Second ball
ஓ wicket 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 பா, விக்கெட்.
good டேகனுங்க. சந்தோஷ் நல்லா பிடிச்சாரு. பேக்கில் வந்து விக்கெட்டுங்க. அரவிந்த் ஒரு குட் பவுலிங்க. So next new batsman Prabhu வந்திருக்காரு.
4 பந்தில் 4 சிக்ஸர் அடிச்சா 400 ரூபாயாம்பா. யாருக்கு வாய்ப்பு அமைதான்னு தெரியல.
குட் ஷாட்டுங்க.
அடி அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு போயிட்டு இருக்கு.
இங்கே அகைன் பார்த்தீங்கன்னா பைஸ் ஓவர் த்ரோவில் ஒரு ரன்னுங்க.
இரண்டு ரன்கள், இரண்டு ரன்கள் பா. மொத்தம் 3 ரன்ப்பா. Okay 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 okay.
So run run.
3 பந்து.
ஃபோர்த் பால் ஒரு எட்ஜிங்க, விக்கெட்டுங்க.
விக்கெட்
ரெண்டு கேட்ச் பிடிச்சிருக்காரு சந்தோஷ்.
விக்கெட் பா, விக்கெட் பா.
அரவிந்த் நல்லா போட்டு இருக்காருங்க பவுலிங்.
இரண்டு பந்துகளில் இரண்டு சிக்ஸர் அடித்தாலும்
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி இரண்டு பந்து. லெஃப்ட் சைடில் திரும்பி இருக்காரு.
ஓ ஓ ஓ ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னுக்கான சான்ஸு.
leg by leg by leg by.
So இங்கே பார்த்தீங்கன்னா ரன் ரன். கடைசி ஒரு பந்து இன்னும் மீதமுள்ள.
இரண்டு ஓட்டங்கள் மட்டும். சிக்ஸா போரா?
அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க.
இல்லை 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 இல்லை.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரன் ரன் ஓவர்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டும். 4 ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் 24 பந்துகளில் Raina boys Movie
42 ரன் அடிச்சிருக்காங்க Raina boys. 43 target for Arun Brothers. So second half start ஆயிடுச்சு. ரெய்னா பாய்ஸ் உள்ள வந்துட்டாங்க. ஸோ பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க சந்தோஷ் குமரன்.
24 பந்தில் 43 ரன்கள் அடித்தால் Arun Brothers வெற்றி பெறலாம்.
ஸ்ட்ரைக்கில் எப்பவுமே சந்தோஷ் தான் இருப்பார். நான் ஸ்ட்ரைக்கில் குமரன்.
அதை
So first over first ball ஒரு பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி.
அருமையாக வீசப்பட்ட பந்து, அதை விட அருமையா பேட்ல வாங்கினார்ப்பா. 4 2?
இங்கே ஒரு ரன் அவுட் சான்ஸ், விக்கெட்டுங்க.
ஓ விக்கெட்.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
தனது முதல் விக்கெட்டை இழக்கிறது அருண் பிரதர்ஸ்.
குமரன் பால் விளையாடாமே விக்கெட்டாகி வெளியேறினு இருக்காரு. ஒரு bad luck.
Okay, ஆட்டத்தின் அடுத்த பந்து
So new batsman Nagaraj வந்திருக்காரு. செகண்ட் பால்.
எவ்வளவு தூரம் அடிச்சாலும் 2 ரன் தான் நண்பா.
எங்கள் அப்பா போயிருக்கு. எவ்வளோ தூரம் போனாலும் ரெண்டே ரன்னு தாங்க.
அந்த ரோடுக்கே அடிச்சா கூட ரெண்டே ரன் தான்.
So back side.
பால் பாய், அந்த பாலை மட்டும்.
So next ball.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, 4 6 கேட்சா?
அடிச்சிருக்காருங்க. கேட்சுக்கான சான்ஸ் இல்லைங்க, மரத்தில் பட்டல. இங்கே பார்த்தீங்கன்னா ரன் ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
கேட்சை நழுவிட்டார். 2 ஓட்டங்கள்.
ஸோ அவங்க மரத்தில் பட்டுருச்சு, இல்லைன்னா கேட்சுக்கான ஒரு சான்ஸ் தான். ஸோ அடுத்த பந்து
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கண்டிப்பா ஒரு 6 போகாது, மரம் தடுத்துடும்.
போயிருக்குங்க. ஓ, நல்லா கெஸ் பண்ணி நின்றாரு.
இரண்டு வாய்ப்புகள்ப்பா.
அப்போயே அவர் கைக்கு வரல.
அதே பேட்ஸ்மேனுக்கு 2 வாய்ப்புகள்.
ஸோ ரன் ரன்னுங்க.
இரண்டு.
ஸோ அவங்க வந்து பேட்ஸ்மேன் வந்து அப்பீல் பண்ணிட்டு இருக்காரு, நோ பால் அப்படின்னு சொல்லிட்டு.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, முடிவானது, உறுதியானது.
இந்த பாலும் வாங்கி அடிச்சிருக்காருங்க.
அருமையாக மீண்டும் தூக்கடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அங்கே வசந்த் இருக்காரு.
ஆறாம் நான்கா கேட்சா?
இங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் வந்திருக்காரு. மண்ணை கிளப்பிட்டு இருக்காரு. ஒரு பெரிய ஷாட் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடிச்சிருக்காருங்க. அங்கே நோ பால் சிக்னல் அம்பையர். அங்கே மரத்தில் பட்டு டிவேட் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க இன்னும் பாலே இழுக்கிற. இங்கே ஒரு 3 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ஃப்ரீ பாலும் கூட, ஒரு இலவச பந்து.
நோ பால் பிளஸ் 3 ரன்னுப்பா. மொத்தம் இந்த பந்தில் 4 ரன்னுப்பா.
குட் பவுலிங்க. பவுலர் கம்பேக்குங்க.
பால்.
நல்லா போட்டு இருக்காரு.
முதல் ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 12பா.
ஒரு ஃப்ரீ ஹிட் பாலை வந்து சேவ் பண்ணிட்டாரு. 12 ரன் அடிச்சிருக்காங்க ஒரு ஓவருக்கு Arun Brothers. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு.
18 பந்துகளில் 31 ரன்கள் அடித்தார்.
இன்னும் பார்த்தீங்கன்னா 18க்கு 31 அடிக்கணும் Arun Brothers.
அதை தடுத்து நிறுத்தினார் ரைனா பாய்ஸ்.
So next new bowler Prabhu வந்திருக்காரு. பிரபு டு சந்தோஷ். நல்ல ஒரு பவுலிங்கை ஏக்கர் லைனில் போட்டுருக்காரு. ஒரு டாட் பாலுங்க. ஜிம்பாய் டு ஜிம்பாய்ங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. இதில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பவுலரா பேட்ஸ்மேனா? அடிச்சிருக்காருங்க.
அருமையாக தூக்கி பந்து. ஆறாம் நான்கு கேட்சா?
அங்கே ஒரு நல்ல டேகனுங்க.
விக்கெட் பா.
அன்பு கரெக்டாக லைன்லேயே வச்சு பிடிச்சிருக்காரு அன்பு.
கேட்ச் பிடிச்ச அன்புக்கு விழாக்களின் சார்பாக நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
குட் டேகனுங்க.
எப்படி போனாலும் புடிக்கிற அன்பு எப்படியோ அடிக்கிறது
ஹலோ
சரியான டேகனுங்க.
அவங்க.
அத்து, ஃபீல்டிங்கா பேட்டிங்கா?
எல்லாம் ஓட்டுருக்காங்க அன்பை நோக்கி. நல்ல ஒரு டேகனுங்க.
ரஸ்கின் சிங் பேட்டிங் ரெடியா இருங்க.
செம்மையாக பிடிச்சாரு ஆனால்.
அடுத்த போட்டி 4 ஓவர் கொண்ட போட்டி.
So bad luck for Santhosh. Next ball.
இதுதான் சொல்ல வந்தேன், அடிச்சிட்ட.
அடிச்சிருக்காருங்க. எங்கெங்க போகுது? எங்கேயோ போயிட்டு இருங்க.
6. அந்த பால் பால் தெரிஞ்சா எடுத்துருங்கண்ணா, இல்லைன்னா உள்ள வந்துச்சா கொஞ்சம் எடுத்து போட்டுருந்தா அப்படியே உள்ள.
மரத்தெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கேன். மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க அருண் பிரதர்ஸ் டீம்லேருந்து. நல்ல ஒரு அடிங்க. அடிச்சுட்டு பாலை கூட பார்க்கல. கண்டிப்பாக சிக்ஸ்ன்ற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் பால் அகேன் அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடில் ஃபீல்டர் இருக்காருங்க. Good fielding. பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா நாகராஜ் வந்திருக்காரு. குட் பவுலிங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஏக்கர் முறையில் போட்டார். இங்கே ஒரு சிங்கிள்ங்க. ஸோ செகண்ட் ஓவருடைய கடைசி ஒரு பந்து. ஒரு பெரிய சுத்து.
அற்புதமான பந்து வீச்சு, டாட் பால்.
குட் பவுலிங்க பிரபு.
ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
இரண்டு முடிவடைந்த நிலையில்
ராபின்
ஸோ ஓவர்
அணியின் எண்ணிக்கை 20 பா.
20 ரன் அடிச்சிருக்காங்க 2 ஓவருக்கு.
12 பந்துகளில் 23 நிகழ்ச்சியில ரைனா பாய்ஸ் அணி வெற்றி பெறலாம்பா.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அன்பு தான் போடுவார்.
நான் ராபின் சிங் கேப்டன் ஸ்டேஜ் கிட்ட வாங்கண்ணா.
பவுலிங் அன்பா வசந்தா இவங்களுக்கு இடையான ஒரு போட்டி தான். பவுலிங்கில் யார் போடுவாங்கன்னு. ஸோ அன்பு தான் வந்திருக்காரு. ஸோ இந்த ஓவர் பார்க்கலாம் என்னவாக மாறுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ப்ரெஷராக போயிட்டு இருக்கு ரெண்டு டீமுக்கு இடையான. So third over first ball. So 12க்கு 23 ஆடணும். So third over first ball. Good bowling. ஒரு டாப் ஏஜ் படிச்சிருக்கு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கரெக்டாக பிடிச்சாருங்க கீப்பர், விக்கெட்டுங்க.
தனது அடுத்த விக்கெட் விளக்கிறது Arun brothers. அடுத்த மட்டையாளர் அண்ணா கொஞ்சம் வேகமா வாண்ணா.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க அன்பு.
ஒரு கை ஒரு முரண் சைஸ் இருந்தா எங்கடா பால் அதில் உக்காராம வேலை கீழே வர.
ஸோ நியூ பேட்ஸ்மேன் அரவிந்த் வந்திருக்காரு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான்.
சிறப்பான முறையில்
குட் ஷாட்டுங்க. அங்கே பவுண்ட்ரிங்க, மிஸ்ஃபீல்டிங் பவுண்ட்ரிங்க.
4 4 ஓட்டங்கள்.
அங்கே
4.
இதெல்லாம் வந்து ஃப்ரெஷர் ஆகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே வந்து பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு அரவிந்த். ஸோ அடுத்த பால் அகேன் அடிச்சிருக்காரு.
கிராண்டட் ஒன் தொடவே தேவையில்லண்ணா,
ஒரு ரன், ஒரே ரன்னு தான்.
ஒரு ரன் பா.
ஓடவே தேவையில்ல.
சேம் ஷாட்டுக்கு வந்தார், சரியாக வந்து கனெக்ட் ஆகல, ஒரு ரன். ஸோ அடுத்த பந்து ஒரு க்ரீஸ் லைனில் வந்தார்.
அருமையான தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ரன்னுங்க.
ஒரு ரன் மட்டும் பெற வாய்ப்பு. அடுத்த போட்டி Robin Singh
ஸ்ட்ரைக்கில் லெஃப்ட் பேட்ஸ்மேன் வந்திருக்காரு. so next ball. ஓ அடிச்சிருக்காரு.
ரெண்டு ரன் தான்ப்பா.
கிராண்டட் 2.
இந்த டூங்க இந்த காம்பவுண்ட் தாண்டி போயிட்டு இருக்கு, ஸ்கூல் தாண்டி.
எவ்வளோ தொலை வச்சாலும் ரெண்டே ரன்னு தான்.
ரெண்டே ரன்னு தான் எவ்வளோ தூரம் போனாலும். ஸோ தேர்ட் ஓவர் கடைசி ஒரு பந்து.
ஆட்டத்தில் அடுத்த பந்து
ஓ சரியான ஒரு பவுலிங்க.
அற்புதமான பந்து வீச்சு. 11 ஸ்டாரின் வேகப்பந்து வீச்சாளர் அன்பு.
ஓவர்.
3 ஓவர்கள் முடிவடைந்த அணியின் எண்ணிக்கை 28 பா.
அன்பு சரியான ஒரு ஸ்பெல் போட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 6க்கு 15 அடிக்கணும் Arun
6 பந்துகளில் 15 ரன்கள் அடித்தார் அருண்
6
பிரதர்ஸ்.
பிரதர்ஸ் வெற்றி பெறலாம்.
பந்துகளில்
ஸோ கடைசி ஓவரை போட வசந்த் வந்திருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க. எங்கெங்க போவோம் அது?
முதல் பந்தை 6.
6ங்க. ஃபர்ஸ்ட் பாலே 6ஓட ஸ்டார்ட் பண்ணுறாரு அரவிந்த்.
6 சிக்ஸ் அடித்த நண்பருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள்.
வேற லெவல் பேட்டிங்க அரவிந்த். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 5க்கு 9 தான் அடிக்கணும்.
மட்டையாளருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. எதிர்கொள்ளும் இந்த பந்தில் 6.
சைன் பால் சரியாக கனெக்ட் ஆகல, பம்பரை மாரி சுற்றிட்டு போகுது.
அற்புதமான பந்து வீச்சு வசந்த். 1 லிட்டர் பேண்டா போச்சு, இருந்தாலும் பரவாயில்ல.
ஸோ சிங்கிள்ங்க.
இந்த பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து வைட். உதிரி உங்களுக்கு உதிரி.
இன்னும் 6 ரன் அடிக்கணும். 4க்கு 6. ஸோ ரீபால், டாஸ் பால் கேட்சுக்கான வாய்ப்பு. அவங்க ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க. இங்கே 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
பந்துகளில் 5 ஓட்டங்களை பெற வேண்டும்.
சாரிங்க, இன்னும் 3க்கு 5 அடிக்கணும். நான் மாற்றி சொல்லிட்டேன். 3க்கு 5. ஒரு டாஸ் பால் கேட்சுக்கான வாய்ப்பு.
2 பந்துகளில் 4 ஓட்டங்களை பெற வேண்டும்.
ஸோ 2க்கு 4 அடிக்கணுங்க. இன்னும்
மட்டையாளருக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு.
ஆரிசாக 1 லிட்டர் பேண்டா.
எல்லாருமே கொஞ்சம் நர்வஸாகவே இருக்காங்க. பேட்டிங் சரி பவுலிங் சரி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டு இருக்காங்க. சரியான பந்துங்க, நல்ல ஒரு இடத்துல போட்டாருங்க.
வாழ்த்துக்கள்னா வாழ்த்துக்கள்.
வேற லெவல் பவுலிங்க வசந்த்.
மிக நேர்த்தியான பந்து வீச்சு.
ஸோ எல்லாரும் ஓடி வந்துட்டு இருக்காங்க.
ஒரு பந்துகளில் 4 ஓட்டங்களை பெற்றால் Arun Brothers வெற்றி, ரெயின் பாய்ஸ் வெற்றி பெறலாம்.
ஸோ அன்பு வந்து சொல்லிட்டு இருக்காரு, ஐடியா சொல்லிட்டு இருக்காரு.
தனசிலா போட்டி டிரானா கண்டிப்பா சூப்பர் ஓவர் தான்.
ஸோ 1க்கு 4ங்க போட்டு ட்ரானா வந்து சூப்பர் ஓவர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அரவிந்தா வசந்தா இந்த ஒரு பேட்டில் தாங்க இப்போ நடந்துட்டு இருக்கு. வசந்த் அவர் வந்து டாட் போடுவாரா, அரவிந்த் 6 அடிப்பாரா என்னான்னு சொல்லிட்டு இந்த பாலில் தெரிஞ்சிரும். ஸோ டிக்ளேர் ஆகி வெளியே போயிட்டு இருக்காரு. நிஷாந்த் வந்திருக்காரு. ஸோ கடைசி ஒரு பந்துங்க, 1க்கு 4ங்க.
மட்டையாளருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. 6 அடிச்சாலோ மேட்சை வெற்றி பெற செஞ்சாலோ 1 லிட்டர் ஃபேண்டா.
இக்கட்டாக போயிட்டு இருக்குங்க இந்த மேட்ச்சு. அடிச்சிருக்காருங்க டாப் எட்ஜ். ஒரு கேட்சுக்கான வாய்ப்பா?
உயரத்தில் அடிக்கப்பட்ட பந்து.
இல்லைங்க. ஸோ வாய்ப்பே இல்லைங்க.
என்னையா மேட்ச் இது அப்பா, வேர்ல்டு கப் ஃபைனல் மாதிரி இருந்துச்சு.
மேட்சை வின் பண்ணுறாங்க
வாழ்த்துக்கள்னா ரெய்னா பாய்ஸ்.
ரைனா பாய்ஸ். சரியான ஹாப்பிங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்னா வாழ்த்துக்கள்.
வேற மாதிரி போச்சுங்க இந்த மேட்ச்சு.
இப்போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த கந்திலி காவல்துறை ஐயா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்கள்.
சரியாக கனெக்ட் ஆகல. பேட் லக் பார் அருண் பிரதர்ஸுங்க. வேற மாதிரி மேட்சுங்க இது. த்ரில்லாக போச்சுங்க. நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாங்க.
7-3 பாய்ஸ்.